குஜராத் மாநிலம் காந்தி நகரில் அமைந்துள்ள தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய அவர், தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பங்களிப்புடன் தடயவியல் அமைப்பு உருவாகும் என்றார். இதன் உதவியுடன் தண்டனை விகிதம் அதிகரிக்கும் என்றும் குற்றங்களில் ஈடுபட குற்றவாளிகள் அஞ்சும் நிலை உருவாகும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர்லியன் பிரதமர் narendramodi யை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனையின் போது ஐரோப்பிய யூனியன் கல்லூரி ஆணையர்கள், அதிகாரிகள், மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல் உட்பட இருதரப்பு பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்தோ பசிபிக் பெருங்கடல் முயற்சியில் ஐரோப்பிய ஒன்றியம் இணையும் முடிவை வரவேற்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனுடன் பிரதமர் narendramodi கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளார். அப்போது பேசிய அவர், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து இருதரப்பினரும் ஒருமித்த கருத்துடன் இருப்பதாக கூறியுள்ளார். உலகின் தெற்கு நாடுகளையும் பிற நாடுகளையும் இணைப்பதில் இந்தியா முக்கிய பங்காற்றும் என ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர்லியன் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள அவர் தில்லியில் நடைபெற்ற இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது ஜப்பான் மற்றும் தென்கொரிய நாடுகளுடன் கொண்டிருப்பதைப் போல இந்தியாவுடனான பாதுகாப்பு மற்றும் ராணுவ கூட்டாண்மையை விரிவாக்கம் செய்ய ஐரோப்பிய யூனியன் விரும்புவதாக கூறினார். இந்த முயற்சி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உள்ளிட்ட தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் தங்களது நடவடிக்கைக்கு உதவும் என்றும் கூறினார். மகா கும்பமேளாவில் பங்கேற்க முடியாத மக்களுக்காக மாநிலம் முழுவதும் புனித நீர் கொண்டு செல்லப்படும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் 66 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் புனித நீராடினர். இந்நிலையில் கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாத உத்தரப்பிரதேச மக்களுக்காக 75 மாவட்டங்களுக்கும் திரிவேணி சங்கமத்தில் இருந்து புனித நீரை கொண்டு செல்ல முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மகா கும்பமேளா குறித்த பிரதமர் narendramodi யின் அனுபவங்களையும் எண்ணங்களையும் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். அதில் உலகின் மிகப்பெரிய இந்த ஆன்மீக நிகழ்வு கோடிக்கணக்கான இந்தியர்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்களையும் ஒன்றிணைக்கும் நிகழ்வாக இருந்ததாக கூறியுள்ளார். தமிழகம் தொழில் முனைவோரின் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை IIT மெட்ராஸில் 10வது தொழில் முனைவோர் உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் மார்ச் 2ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் 1000க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள், 400க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் 15,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு புத்தாக்கத்திலும் தொழில் முனைவிலும் தொடர்ந்து முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும் இன்று தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 23ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற 5 விசைப்படகுகளையும் அதிலிருந்த 32 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் அவர்களது படகுகளை உடனடியாக மீட்கவும் மீனவர்களின் உறவினர்கள் இன்று முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை குஜராத் அணி வீழ்த்தியது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 125 ரன் எடுத்தது. 126 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய குஜராத் அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள 13வது ஆட்டத்தில் மும்பை மற்றும் தில்லி அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்குகிறது. சென்னை தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் முதல் பெண் தலைவராக மூத்த விஞ்ஞானி அமுதா இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் இன்றுடன் ஓய்வு பெறும் நிலையில் அமுதா முதல் பெண் தலைவராக நாளை பொறுப்பேற்க உள்ளார். இவர் வடகிழக்கு பருவமழை குறித்த தரவுகளை ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.